ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ நாங்கள் எல்லாம் வியாபாரத்துட்டு முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு கிளம்பி கிளம்பிக்கிட்டு இருக்கோம். வந்து அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டோம். ஓகேவா? அந்த கடையில் ஆளுக்கு ஒரு ரெண்டு ஆளுக்கு ஒரு டீயும் ஒரு பக்காவோட வாங்கி சாப்பிட்டா நாற்பது ரூபா. சரிங்களா? எங்களுக்கு ஒரு பத்து பத்து ரூபா சாயம் கொடுத்து இருபது ரூபாய் பக்காவோட கொடுத்து நாற்பது ரூபா வாங்கினாங்க. பாவம் நல்லா கொண்டு வந்து. இல்லைனா வேறு ஆளுக்கெல்லாம் பக்காவடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்து டீக்கு வந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலும் ஒரு ஐம்பது ரூபா வாங்குவாங்க. எங்களுக்கு நாற்பது ரூபா தான் வாங்கினாங்க. சரி பரவாயில்ல, நிறையா தான் கொடுத்தாங்க பக்கோடா. மணி பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சரை அஞ்சே முக்கால் இருக்கும். அதேமாதிரி சரி என்ன வியாபாரம் இன்னைக்கு கம்மி தான். அதாவது நாங்கள் முத நாள் வந்தோடனே நேற்று என்னன்னு தெரில, இப்போ முத நாள் வந்திருக்கடா நீங்கள் உனக்கு அதாவது மலப்பு தட்டிடக்கூடாதுன்னு நினச்சி கொடுத்தாரு. நம்ம கடவுள் புண்ணியத்தில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு அறநூறு அறநூறுவா கிடச்சி. சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ச சதீஷ்க்கு நான் ஐநூறுரூவா கூகுள் பே பண்ணிவிட்டேன். ஏன்னா அவனும் கூட நம்ம நடந்திருக்கானா, அதாவது நம்ம அப்பா ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னு நினைப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு அவனுக்குள்ளது, அதாவது நம்ம மொத்தமாக எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கைக்கு அது தெரியாது. இதுன்னு வச்சுக்கோங்க, டெய்லி எப்படி இருந்தாலும் ஒரு டிரைவர் வண்டி ஓட்டுற டிரைவரை கூட்டு போனால் கூட ஒரு ஐநூறுரூவா கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். சரிங்களா? மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கணும். பட் இது நம்ம அது வேறு டிரைவரை கூட்டு போய் கொடுக்க கூட நம்ம பிள்ளைய கொடுத்தா நல்லதுன்னு எப்படினாலும் ஒரு டிரைவர் கொடுக்கணும். அதை நம்ம சதீஷுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா கொடுக்க அவனுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரத வரைக்கும் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு தான் எடுத்துக்கிடுவோம்ல. சரிங்களா? அவன் இஷ்டத்துக்கு ஏதாவது செலவு பண்ணிக்கிடுவோம். நம்ம ட்ரெஸ்ஸு எடுக்கமோ இல்லையோ என்ன சொல்லணும்னே தெரியல. ஏன்னா மெயின் ரோட்டில் உட்காந்துருக்கு எல்லோரும் வேடிக்கை பார்த்து என்னத்தடா ஃபோட்டோ எடுத்துக்கிருக்காங்கன்னு வேடிக்கை வேடிக்கை பார்த்துட்டு போகிறாங்க. அதனால தான் என்ன பேசுறேன்னே தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு இருந்தோம். ஒரு வீட்டுக்காரன் தாத்தா வந்து கூப்பிட்டுங்க வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குப்பி பழசெல்லாம் கொஞ்சம் எடுப்பீங்களா அப்படின்னாங்க. கொஞ்சம் பழசெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு பத்து நூறு நூற்றம்பது ரூபா பழசு இருக்கும். நாங்கள் ஒரு நூற்றி இருபது ரூபா கொடுத்தோம். முப்பது ரூபா நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும். அதை பார்த்தீங்கன்னா பாத்திரம் கிட்ட பாத்திரம் வேண்டாம் எங்களுக்கு காசு கொடுங்க. நாங்கள் பிறகு சதீஷை பார்த்தோன்னே இது யாருன்னு கேட்டாங்க. மகன் தான் பையன் தான் அப்படின்னு. சரி படிக்காப்புல என்ன படித்து முடிச்சுட்டு வந்திருக்காங்க, வியாபாரத்துக்கு வந்திருக்கா அப்படியே. இல்லை விழுந்துற பாத்திரம் தங்கம் பாத்திரம் விழுந்துடும் பாத்திரம் விழுந்துட்டா பிடிச்சிக்கோ. பாத்திரம் விழுந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வீடியோ தான் மெயின் பேசியிருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஐயோ அப்படின்ட்டு பிறகு சரி இந்தாங்க எங்களுக்கு காசு வேண்டாம், முதல் காசு தான் வேணும்னாங்க. அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு காசு பாத்திரமே வேண்டாம் காசு கொடுங்கன்னு சொன்னவங்க கடைசி எங்களுக்கு சதீஷ்ட பார்த்து பேசிக்கிட்டு இருந்த உடனே இப்போ படித்த பையங்க வந்து வியாபாரமாக உட்காந்துருக்கியா, சரி ஓகே அப்படின்னு இந்த கையில் காசு கொடுத்துட்டு ஏதாவது ரெண்டு பொருள் கொடுங்க. நாங்கள் நான் கப்பு வேணுமா அப்படின்னா கப்பு எவ்வளோ நாங்கள் நாங்கள் ரெண்டு லிட்டர் கப்பு ஐம்பது ரூபா அப்படின்னா அப்போ பார்த்துட்டு நூறுரூவா கையில் கொடுத்துட்டு பரவாயில்ல இந்த கப்பு எனக்கு ரெண்டு போதும், பாவம் பையன் படித்து முடித்தாலும் பாவம் நடந்துட்டு இருக்காப்லையே அப்படின்னு பாவப்பட்டு படிக்க போகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சதீஷ் பாச புரியல. சரிங்களா? அப்போ நான் சொல்லிக்கிறேன் தாத்தே அப்படின்ட்டு இருந்தோம். கொஞ்சம் வியாபாரம் கொடுத்தா இனிமேல் வந்தாலும் எடுத்து வைக்கிறோம் வாங்க அப்படின்னாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து அங்கே டீ குடிச்சிட்டு காசு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சதீஷ் தான் வந்து வண்டிக்கிட்டு நிற்கவும் தான் கூப்பிட்டுட்டு எப்போ அந்த வியாபாரம் அந்த ஏதோ இருக்குன்னு சொல்கிறாங்கப்பா அந்த அக்கா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்ததுல பரவாயில்ல, ஏதோ ஒரு நூற்றம்பது ரூபா கிடையாது. டா சாய காசு சரியாக போச்சு, சாயந்தரம் சாய குடிச்சது சரியாக போச்சு. இன்றைக்கும் பார்த்தா வியாபாரம் டல்லு தான், இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்தில் நம்ம நடந்ததுக்கு எவ்வளவோ பரவாயில்லைங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் அதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். டெய்லி காலைல வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போடணும், சரிங்களா, டீசலு. நாங்கள் க கூடி மன போனால் ஒரு நேற்று வந்து முந்நூறுரூவா போட்டு இன்றைக்கி இரநூறுவாய்க்கு போட்டோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏன் கூட ஒரு இடத்துக்கு கூட கொஞ்சம் போட்டோம்னு வச்சுக்கோங்க, திடீர்னு கூட குறை காங்காமல் இடையில நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் வரணுங்க வியாபாரத்தை நிப்பாட்டிட்டு அப்படின்னு கேட்க கூட நூறுரூவாய்க்கு போடுறோம், இரநூறுவாய்க்கு போட்டு போச்சு. நான் கடைக்காரங்க, நான் முந்நூறுரூவாய்க்கு போட்டேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டும் சாப்பிட்டு கடையில் சாப்பிட்டுக்கிறோம். ஏதாவது பிள்ளை அங்கேருந்து வந்திருக்கான், நான் எப்போ எங்கே, ஏன்னா வியாபாரி நிறையா பேர் சொன்னது என்னென்னா, ரவி அண்ணா நீங்கள் எப்பயும் சாம்பார் ஏதோ அப்பளம் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க, பட்டு உங்கள் பையன் வந்திருக்கா ஏதாவது நல்லா கடையில் வாங்கி கொடுங்க, பா பையன் சின்ன பையனை தெரியாது சத்தே இல்லாமல் சின்ன பையனை கொஞ்சம் நல்லா ஊருக்கு போகணும் நல்லா சத்து வச்சு விடுங்க, கொஞ்சம் நல்லா வாங்கி பிறகு கொடுங்க அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு கடையில் வாங்கி கொடு, நைட்டுக்கு மட்டும் சாப்பிட்டுக்கிறோம். கடையில் காலையிலையும் மத்தியானம் வாங்கி கொடுக்க சொல்லி ஏதாவது வாங்கி கொடுப்பேன் ஸ்பெஷலு. அதுக்கும் பா பார்த்தீங்கன்னா செலவு இருக்குது வண்டியை வண்டிக்கு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா வ வண்டி வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா கொடுக்கணும் சாதாரணமாக, அது நமக்கே தெரியும். பட்டு கடைக்காரர்கிட்ட நான் சொன்னேன், வண்டிக்கெலாம் வாடகைலாம் உங்கள் கேட்டுறாதீங்க, நான் இப்போ தான் வியாபாரத்துக்கு இறங்கியிருக்கேன், தீபாவளி வரைக்கும் இருக்கட்டும், சதீஷ் என்னென்னு பார்த்து கூட தீபாவளி வரைக்கும் வாங்காதீங்க, நான் வண்டிக்கு வண்டி சார்ஜ் எதுவும் வாங்க, ஏன்னா உங்களுக்கு தான் நான் வியாபாரம் போடுறேன். டெய்லி பார்த்து ரெண்டாயிரம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் போட்டால், இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வியாபாரம் போட்டால் கூட உங்களுக்கு தானே போடுறோம், அதில் உள்ள லாபம் உங்களுக்கு கிடைக்கும்போது அதனால் வண்டிக்குள்ளே கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரவி நான் கொஞ்ச நாள் கழிச்சு கூட பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இல்லைன்னா டெய்லி இரநூறுவா வண்டிக்குள்ளேயே கொடுக்கணும், சரிங்களா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வியாபாரம் டல்லு தான், இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் முட்டாவது ஓடி இருக்கேன். ஏன்னா இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு டெய்லி வியாபாரம் இல்லாமல் செலவுக்கு இல்லாமல் அளவுக்கு இதோட எவ்வளோ எவ்வளவோ பரவாயில்ல கடவுள் புண்ணியத்தில். நீங்கள் எல்லாருமே தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோ. அதுமாதிரி டெய்லி நீங்கள் பார்த்துட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக அந்த உறவுகள் எல்லாருமே. அதேமாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா. நிறைய பேர் சொல்லி ஆகணும் ஒரு விஷயம், எல்லோரும் நல்லா கமெண்ட் பண்ணிருக்காங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சதீஷ் வந்திருக்காப்புல நல்லா பார்த்துக்கூடாப்புல எடுத்துடலாம் அப்படிலாம் ரொம்ப கமெண்ட் பண்ணாங்க. அதில் ஒரு சிஸ்டர் எம்பி செல்வி சிஸ்டர் திருநெல்வேலிலேருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, சதீஷ் வந்து இவ்வளோ தூரம் படித்தாலும் ஒவ்வொரு பசங்க வந்து படித்து முடிச்சுட்டு இந்த தொழிலுக்கு போக மாட்டாங்க, அப்பாவோட ஜாயின் பண்ணி கூட போக மாட்டாங்க, வெக்கப்பட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சதீஷ் அவ்வளோ ஒரு நல்ல பையனாக இருக்கான், நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனுக்கு ஒரு சல்யூட் அப்படின்னு இருக்காங்க. இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணிருக்காங்க, நீ பாருங்கள், போன வீடியோவில் லென்த் வீடியோவில் பெரிய வீடியோவில் போட்டிருக்காங்க, அதேமாதிரி பாருங்கள். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது உண்மையான ஒரு இது, சொல்ல வார்த்தையிலே இல்லை. இந்த காலத்து பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருப்பாங்க. பட் என்னன்னு தெரில, நீங்கள் ஏன்ப்பா கஷ்டப்படுறீங்க, வண்டி இல்லாமல் ஏன்ப்பா கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா என்ன பேசுகிறேன்னு தெரியல, ஏதோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஊரில் இருக்கும்போது வண்டி ஓட்ட தானேப்பா நான் வர்றப்ப கண்டிப்பாக நீங்கள் ஏன்ப்பா கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு வண்டியும் சொல்லித்தரேன்ப்பா அப்படின்னு கூட கூட சொல்லிக் கொடுப்பாப்புல. கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஃப்ரீயாக ஓடிக்கிறப்போ கொஞ்சம் சொல்லிக் கொடுத்துருப்பாப்புல. நானும் கொஞ்சம் வண்டி எடுத்து பழகிட்டு இருக்கேன். அது மாதிரி க பார்த்தீங்கன்னா தகப்பனுக்கு தலைப்பில்லை அப்படி சொல்லுவாங்க, ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அது வந்து என்னுடைய விஷயத்தில் நான் நடந்திருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு நாளில் இன்னும் நடக்குது என்னமா ரெண்டாவது விஷயம். பஸ் இந்த ரெண்டு நாளில் நடந்திருக்கு, அது கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். அதுக்கு சதீஷ்க்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன் என் பையனுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே அம்மாவுக்கு வந்து பொட்டை பிள்ளை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக அந்த காலத்தில் சொன்னாங்க. அந்த சொலவடை வந்து கரெக்டு தான். சரி பாருங்கள், நாங்களும் கிளம்புறோம். மழை சாரல் லேசாக ஒன்று ஒன்றா பேஞ்சிக்கிட்டு இருக்கு. பார்த்து பத்திரமா இருங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சரிங்களா? அடுத்து சதீஷ் பாய் சொல்லியா?
பாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுடா. ரொம்ப வெக்கப்படுறாங்க. சரி கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டோம் இல்லையா? சரிங்க பாருங்கள், பார்த்து பத்திரமாங்க. பாய்ங்க, பாய் பாய் சொல்கிறியா?
பாய்.
ஆ சரி எடு, வண்டி எடு போ. நீங்கள் வண்டி எடுங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி தாங்க. பாருங்க எல்லாருமே என் பிள்ளை வண்டி எடுக்க அழகாக பாருங்க. எடியா ஸ்டார்ட் பண்ணியா? உண்மைக்கே அதாவது என்ன சொல்கிறேன்னா, பிள்ளைங்க நல்லா இருந்து பெருமைப்படணும்பாங்க. என் பிள்ளை வண்டி எடுத்தனால எனக்கு பெருமை தானேங்க. சரிங்களா? கண்டிப்பாக எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். அது மாதிரி தொடர்ந்து வீடியோ பாருங்கள். டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கோம். மணியும் பார்த்தீங்கன்னா இருட்டிக்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் சைடெலாம் நின்றுட்டு இருக்கோம். சரிங்களா? பஸ்ஸில் போகிறவங்க நிறைய காரெல்லாம் பார்த்தாங்க. யார் பார்த்தா என்னங்க, யாரும் நம்ம பார்க்குறவங்க யாருக்கும் நமக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்க போகிறோம், ஒரு நேரம் டீ கொடுக்க போகிறோம் இல்லை. பட் நீங்கள் தான் நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே நீங்கள் தான். அதுமாதிரி இங்கேயும் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க நிறைய பேர். சரி பரவாயில்ல கொஞ்ச நாளைக்கு பார்த்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோவில் சொல்லத்தான் செய்கிறாங்க. இருந்தாலும் அதெல்லாம் அந்த காதில் அந்த காதில் விட்டுட்டு ஏதோ கொஞ்சம் நமக்கு நடக்காத மிச்சம் தான். சரிங்களா? பா சரி பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. அவன் போதுக்குள்ளே எனக்கு வண்டி சொல்லி கொடுக்குறோம்னு இருக்கான். பார்க்கல எப்படி கடவுள் எப்படி வச்சிருக்காரான்னு. சரிங்களா? பார்த்து பத்திரங்க. பாய்ங்க, பாய் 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 சொல்லிட்டு.
பாய்.
ஆ சரி. ஆ ஓகே, பார்த்து பார்த்து மெதுவாடி. பார்த்தீங்களா வண்டி எடுக்க பார்த்தீங்களா? எல்லாருமே சந்தோஷமா நிறைய உள்ளங்கள் எங்களை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நல்லா இருக்கணும், வண்டி எடுக்கணும் அப்படின்லாம். கண்டிப்பாக உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். சரிங்களா? கடவுள் புண்ணியத்துக்கு இவ்வளோ தூரத்துக்காக வந்திருக்கோம். இதே பெரிய ஒரு சந்தோஷம். யாரோ நம்ம சொந்தங்கள் நமக்காக வேண்டியிருக்காங்க, அதனால தான் இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் வர்றோம். ரொம்ப சந்தோஷப்படுறோம். சரிங்களா? பாய் பாய் பாய். எங்கள் ட்ராவல் இனிதான் தொடங்கட்டும், நீங்களே பாருங்கள். ஓகேங்களா? பாய்ங்க, பாய்.